திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. 10ஆம் திருமுறை திருமந்திரம் இரண்டாம் தந்திரம் பாடல் 466. கரு உற்பத்தி. மாதா உதரம் மலமிகில் மந்தனாம், மாதா உதரம் சலமிகில் மூகையாம், மாதா உதரம் இரண்டும் ஓக்கில் கண்ணில்லை, மாதா உதரத்தில் வந்த குளவிக்கே. விளக்கம்: கருவளரும் காலத்தில் தாயின் வயிற்றில் மலம் அதிகமாக தேங்கினால் குழந்தையின் அறிவு மந்தமாகும். சலம் அதிகமாக தேங்கினால் குழந்தை ஊமையாகும். மலம் சலம் இரண்டும் அதிகமாக தேங்கினால் குழந்தை குருடாக பிறக்கும். கருவுற்ற காலத்தில் தாயின் உடலில் உள்ள நிலைகளைக் கொண்டு குழந்தைக்கு ஏற்படும் பாதிப்புகளை திருமூலர் கூறுகின்றார். ஆகவே கருவுற்ற காலத்தில் தாய் உடலை தூய்மையாக வைத்து சிவசிந்தனையோடு வாழ்வோம். திருமூலரின் மந்திரங்களை போற்றுவோம். சிவனருள் பெறுவோம். வாழ்வில் ஒளிர்வோம். திருச்சிற்றம்பலம்.